அனைவருக்கும் வணக்கம். மின்னஞ்சலிலே ராஜேஷ்குமார் என்கிற தம்பி வசிய மருந்தை முறிப்பதற்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் ஐயா என்று கேட்டிருந்தார். மேலும் பலர் தங்களுக்கு வயது அதிகரித்து கொண்டே இருப்பதாகவும் திருமணமாகாமல் காலதாமதமாகி கொண்டிருப்பதாகவும் இதற்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் என்றும் கேட்டிருந்தார்கள். நான் ஜோதிடர் என்கிற முறையிலே இந்த வினாக்கள் என்னிடத்திலே விடுக்கப்பட்டிருக்கின்றன. பொதுவாக பரிகாரங்கள் என்பவை நம்முடைய கர்மவினைக்கு அனுசரித்தே பயன் கொடுக்கக்கூடியவை. திருமணத்தடை ஒருவருடைய ஜாதகத்திலே ஏழாம் பாவகம் என்பது திருமணத்தை குறிக்கிறது. சுக்கிரன் என்கிற கிரகம் திருமண காரகன் என்று அழைக்கப்படுகிறான். ஏழாம் இடத்திற்குரிய கிரகம், ஏழாம் இடத்திலே சேர்ந்த கிரகங்கள், ஏழாம் இடத்தை பார்த்த கிரகங்கள், ஏழாம் பாவகத்தின் உபநட்சத்திராதிபதி, இவற்றையெல்லாம் கொண்டு ஒருவருடைய திருமண காலம் என்பது ஜோதிட சாஸ்திரத்திலே தீர்மானிக்கப்படுகிறது. திருமண தடைகள் ஏற்படுவதற்கு இங்கே சொல்லப்பட்ட களத்தர காரகன் என்கிற சுக்கிரன் கெட்டு போயிருப்பதோ அல்லது ஏழாம் பாவகம் என்பது கெட்டிருப்பதோ அசுப கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பார்வை பெற்றிருப்பதோ திருமண தடைகள் ஏற்படுவதற்கு காரணமாகிறது. இது அன்றியும் முற்பிறவி கர்மவினைகளும் கூட இந்த திருமண தடைகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்றன. திருமண தடைகள் ஏற்படுவதற்கு அப்படி என்னதான் காரணங்கள் என்று பார்க்கும்போது இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிலர் செய்யக்கூடிய காரியங்களை பார்க்கும்போது இப்படிப்பட்ட பாவச் செயல்களை முந்தைய பிறவியிலே செய்திருக்க கூடும் என்கிற ஊகத்திற்கு வர முடிகிறது. திருமணம் செய்துவிட்டு மனைவியை சரியாக பராமரிக்காமல் அவளுக்கு தேவையான பொருளுதவி, உணவு, உடை ஆகியவற்றை வழங்காமல் புறக்கணித்தல், மனைவியை கொடுமை செய்தல், மனைவிக்கு மிகப்பெரிய துன்பங்களை இழைத்தல், மனைவியின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும்படியான காரியங்களை செய்தல், மனைவியை துன்புறுத்துதல், இப்படிப்பட்ட அடாத காரியங்களிலே ஈடுபட்டவர்களுக்கு மறுபிறவியிலே அத்துணை சுலபத்திலே திருமண பந்தம் என்பது ஏற்படாது. இந்த பிறவியிலே உங்களுக்கு திருமண தடை காலதாமதம் ஏற்படுகிறது என்றால் இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு தவற்றை நீங்கள் முந்தைய பிறவியிலே செய்திருக்க கூடும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. இதற்கு ஆலயங்களிலே சென்று வழிபாடுகள் செய்வது முதலாகிய எண்ணற்ற பரிகாரங்கள் பொதுவாக சொல்லப்படுகின்றன.
ஆனால் நம்முடைய ஆராய்ச்சியிலே நாம் ஒரு வகையான பரிகாரத்தை சொல்லி அதை செய்தவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். இதை பயனடைந்தவர்கள் சொல்லிய அனுபவத்தின் வாயிலாக நாம் ஒப்புக்கொண்டு விட்ட காரணத்தால் இந்த கருத்தை பல சகோதர சகோதரிகள் கேட்டிருந்ததின் காரணமாக உங்களுக்கு இந்த இடத்திலே பகிர்கிறேன். ஒரு தாம்பாளத்திலே ஒரு புடவை, ஒரு ரவிக்கை துணி, மல்லிகைப்பூ, குங்குமம், மஞ்சள் கிழங்கு, தாலிக்கயிறு ஆகிய மங்களகரமான பொருட்களை வைத்து பௌர்ணமி தினத்தன்று பட்டாபிஷேக ராமர், கல்யாண ராமர், கல்யாணத்தை செய்தபடியாக காட்சியளிக்கக்கூடிய சிவத்தலங்கள் போன்ற இடங்களிலே சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்து அதன் பிறகு அந்த ஆலயத்தின் கொடிமரத்தின் முன்பதாக சென்று நின்று கொண்டு இங்கே நாம் சொல்லியபடியான இந்த ஏழு மங்கள பொருட்களையும் ஏழு சுமங்கலிகளுக்கு கொடுத்து அவர்கள் கால்களை தொட்டு வணங்க வேண்டும். அந்த ஆலயத்திலே வீற்றிருக்கக்கூடிய அம்பாளை வணங்குவதாக மானசீகமாக வேண்டிக் கொண்டு சிறுவயது பெண்ணோ முதியவரோ எவராக இருந்தாலும் சுமங்கலிக்கு இந்த மங்கள பொருட்களை கொடுத்து அவர்களுடைய கால்களை தொட்டு வணங்க வேண்டும். இப்படி செய்யும் போது முந்தைய பிறவியிலே நீங்கள் கொடுமை செய்து உங்களுக்கு சாபம் கொடுத்த அந்த பெண்கள் இந்த பிறவியிலே தெய்வத்தின் ஆற்றலால் வந்திருந்து நீங்கள் கொடுத்த பொருட்களை பெற்றுக்கொண்டு உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய பாபத்திற்கு விமோச்சனத்தை கொடுப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. இதை செய்து பாருங்கள். ஒரு முறை இதை செய்து பயன் கொடுக்கவில்லை என்றால் தொடர்ந்து ஒரு மூன்று முறை, அதிலும் பயன் கொடுக்கவில்லை என்றால் ஒரு ஏழு முறை இப்படியாக இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த என்னுடைய குருமார்கள் சொல்லியிருக்கிறார்கள். கர்மவினைக்கு ஏற்ப ஒரு பரிகாரத்திலேயே தீர்ந்து விடுவது உண்டு, அல்லது ஏழாவது முறை பரிகாரம் செய்ததற்கு பிறகு இது தீருவதும் உண்டு. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இதே போல கும்பகோணத்திற்கு அருகிலே திருமணஞ்சேரி என்கிற ஆலயத்திலே கல்யாண சுந்தரேஸ்வரராக சிவபெருமான் நித்திய கல்யாண கோலத்திலே காட்சியளிப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஆலயத்திலே சென்று திருமண பரிகார சடங்கிலே கலந்து கொண்டு வந்தால் திருமணம் நடைபெறும் என்பதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கிறது. அங்கே சென்று பயன் பெற்றிருப்பதாக பலர் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதையும் நீங்கள் முயன்று பார்க்கலாம்.
அடுத்தபடியாக ஒரு சகோதரர் ராஜேஷ்குமார் என்று அவருடைய பெயரை குறிப்பிட்டிருக்கிறார். ஐயா, மருந்தீடு வசியம் என்பதாக எல்லாம் சொல்லுகிறார்களே, இப்படிப்பட்ட மருந்தீடுகள் அல்லது வசியம் செய்யப்பட்டிருந்தால் அதிலே இருந்து எப்படி நாம் தப்பிப்பது, இது பற்றி ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார். இந்த மருந்தீடு வசிய மருந்து என்பது பண்டைய காலம் தொற்றே பலரும் செய்து வரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. கணவன் போதுமான அனுசரணையாக இல்லாத போது மனைவிமார்கள் இது போன்ற வசிய மருந்துகளை போடுவது வழக்கமாக இருந்திருக்கிறது. அது அன்றியும் மாந்திரிகர்கள் மூலமாக வசிய மருந்துகளை தயாரித்து கொடுத்து அதன் மூலமாக குறிப்பிட்ட ஒருவரை வசியம் செய்து விடுவதும் உண்டு. இது அவர்கள் வயிற்றிலே சென்று தங்கிக் கொண்டு யார் வசியம் செய்தார்களோ அவர்களுக்கு அவர்கள் சொன்னபடியாக கேட்டு நடக்கும்படியாக இருக்கும் என்பதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. இதை பரிசோதித்து அறிவதற்காக சில வகையான பரீட்சை முறைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளங்கையிலே முருங்கைக்கீரை சாற்றை விட்டு கையிலே வைத்து பார்க்கும்போது அந்த சாறு சூடு ஏறும், அதன் நிறம் மாறும், லேசாக புகை வரும் என்றெல்லாம் கூட சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். இது எந்த அளவிற்கு உண்மை என்பது நமக்கு தெரியவில்லை. எது எப்படி இருந்தாலும் ஒருவேளை உங்கள் மனதிலே நமக்கு யாராவது வசியம் செய்திருப்பார்களோ, வசிய மருந்து போட்டிருப்பார்களோ என்ற ஐயம் ஏற்பட்டிருந்தால் எளிமையான இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வந்த ஒரு பழமொழி இங்கே உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டோடு என்று ஒரு பழமொழி இருக்கிறது. விளாம்பழம் என்று அழைக்கப்படக்கூடிய பழங்கள் பொதுவாக கிராம பகுதிகளிலே கிடைக்கின்றன. தடித்த ஓடுகளும் உள்ளே சற்று புளிப்புச் சுவையுடைய கனியின் தசைப்பகுதியும் இருக்கும். ஓட்டை உடைத்து உள்ளே இருக்கக்கூடிய பழத்தை எடுத்து அதிலே வெல்லம் சர்க்கரை கலந்து உண்பது வழக்கம். மிகவும் சுவையாகவும் ருசியாகவும் இருக்கும். இந்த பழம் இப்போது பயன்படாது. இந்த பழத்தை மூடியிருந்த கனத்த ஓடு இப்போது பயன்படும். இந்த கனத்த ஓட்டை வெயிலிலே காய வைத்து அதை உடைத்து தூளாக்கி மாவாக்கி சலித்து வைத்துக்கொண்டு காலை மாலை என்பதாக ஒன்பது முதல் பனிரெண்டு நாட்களுக்கு மோரிலே கலந்து காலையிலே வசிய மருந்தால் பாதிக்கப்பட்டவர் குடித்தால் அவருக்கு இருக்கக்கூடிய இந்த வசியம் என்பது மாறிவிடும்.
இதை சொல்லும் விதமாகவே நம்முடைய முன்னோர்கள் விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டோடு என்று சொன்னார்கள். இந்த விளாம்பழத்து ஓட்டை வசிய முறிவாக கொடுத்து வசியத்தை மாற்றுவதை அன்றைய நம்முடைய முன்னோர்கள் வழக்கமாக கொண்டிருந்தார்கள். முயன்று பாருங்கள், உங்களுக்கு பயன் கிடைக்கக்கூடும். குலதெய்வ வழிபாடு, நல்ல ஆலய வழிபாடுகள், பிரதோஷ காலங்களிலே நந்தியம்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய பூசை வேளையிலே ஏதாவது ஒரு இனிப்பான உணவுப் பொருளை கொண்டு போய் பலருக்கு தானம் செய்வது, இப்படிப்பட்ட காரியங்களை தொடர்ந்து செய்தபடியாக இது போன்ற இந்த பரிகாரங்களை செய்யும் போது நிச்சயமாக இந்த வசியம் என்பது மாறிப்போகும். இதை நாம் சிலருக்கு சொல்லி இருக்கிறோம். செய்து பார்த்து நல்ல பயன் கிடைத்திருப்பதாகவும் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். முயன்று பாருங்கள், உங்களுக்கு அநேகமாக சரியான பரிகாரம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே கருதுகிறேன். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் வேறொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.